காரக்கீரி வறுவல் முட்டை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? காரக்கீரி வறுவல் முட்டை. அதுக்கு தேவையானது ஆறு முட்டை எடுத்திருக்கேன். ஒன்றே கால் ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் மிளகா எடுத்திருக்கேன். மிளகா பொடி, தனி மிளகா பொடி, உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடணும், ஏன்னா அப்போ தான் கவுச்சி வாடை அடிக்காது முட்டை. மிளகாத்தூளை தண்ணி ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். இந்த பதத்தில் இருக்கணும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. இந்த பாருங்கள், கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். ஆறு முட்டைக்கு எவ்வளோ ஊற்றிருக்கேன் பாருங்கள் எண்ணெய். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த முட்டையை இந்த முட்டையை லயனாக இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் காய ஆரம்பிச்சோன்னா சிம்மில் போட்டுக்கோங்க, ஏன்னா முட்டை வெடிக்கும். காரம் எல்லாமே உப்பு எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு, நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இந்த குழம்புக்கு மணத்தக்காளி கீரை குழம்புக்கு, அதே மாதிரி ரசத்துக்கு, சாம்பாருக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் இது சூப்பராக இருக்கும். பருப்புக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன், நல்லா காரம் உப்பும் நல்லாயிருக்கும் எங்கள் வீட்டில். பாருங்கள், முட்டையை திருப்பி போடுவேன். இங்கே பாருங்கள், வெந்து எப்படி வருது பாருங்கள். என்ன திருப்பி போட்டாச்சு. இது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி போட்டு திருப்பி போட்டு இந்த மசாலாலாம் அந்த முட்டையில் நல்லா ஒட்டி வர வரைக்கும் வேக விடணும். பாருங்க, காரக்கீரி முட்டை ரெடி, வறுவல் ரெடி. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிறுதானிய கஞ்சிக்கு, பழைய சாதத்துக்கு, அதே மாதிரி வெரைட்டி ரைஸ் இருக்குது பாருங்கள், லெமன் ரைஸு, புளியோதரை, தேங்காய் சாதம், அந்த மாதிரி அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.